அதாவது இந்த silage மேக்கிங் வந்து அஹ், எப்படி பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கறது தான் இங்க இந்த இடத்துல வந்து வந்தோம். இப்போ வந்து silage மேக்கிங் வந்து ரெண்டு டைப் இருக்காமா. முதல்ல எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இவங்க வந்து மக்காசோளத்தை வச்சு தான் silage மேக் பண்றாங்க. ஒ- ஒரு தடவை இப்போ இவங்க காடு அங்க வச்சிருக்காங்க அப்படின்னா நிறைய பேர்ட்ட குத்தகைக்கு காடு எடுத்து அந்த இதை மொத்தமா அறுத்து அஹ், இதோட விதையோடய சேர்த்து ம- மக்காச்சோளத்தோட சேர்த்து அறுத்துட்டு வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த ஒரு டப்பால மொத்தமா அள்ளிட்டு வந்ததை கு- குமிச்சு வச்சிருவாங்க. இந்த டப்பால இருக்கிறத அள்ளி என்ன பண்ணுவாங்கன்னா, இதான் அந்த சில்லேஜை வந்து பேக் பண்றப்ப அந்த மிஷின் என்ன பண்ணுவாங்க, ஒன்ஸ் இது கொட்டினதுக்கு அப்புறம் ரோலர் இது பண்ணி இந்த பேல் வந்து இதாகும். இந்த பேல் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ரெடி டு யூஸ். அதாவது என்கிட்ட சின்னதா ஒரு அ- அஞ்சுல இருந்து பத்து மாடுக்குள்ள இருக்கு அப்படின்னா நீங்க இது வாங்குறதா உங்களுக்கு பெட்டரா இருக்குமா. இதுல இன்னொரு டைப் இருக்கு, அதை அப்புறம் சொல்றேன். இதுல இப்ப வாங்குறீங்க அப்படின்னா ஐம்பதுல இருந்து எழுபது கிலோ வரைக்கும் இருக்கும். ஒரு ஒரு இதுவுமே வந்து அஹ், கொஞ்சம் ஸ்லைட்டா டிஃப்ரெண்ட் ஆகும். கிலோ பொறுத்து வந்து முந்நூத்தம்பது ரூபாயில இருந்து நானூறு ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஒரு பேலோட இது வந்து வரும். அஹ் நீங்க நான் கம்மியா மாடு வச்சிருக்கவங்களுக்கு இது வாங்குறது உங்களுக்கு பெட்டர். இது வந்து இப்போ நீங்க ஒன்ஸ் இதை கட் பண்ணி இது பண்ணி போட்டாங்கன்னா இதுக்குள்ளேயே வந்து இது ஃபெர்மெண்ட் ஆயிடும். நீங்க வந்து ஆ- ஆறு மாசம் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு வந்து இதாகாம இருக்கும், எந்த ஃபங்கஸும் வராது. ஒன்ஸ் ஓட்ட உழாத வரைக்கும் ஃபங்கஸ் வராது. அதே மாதிரி இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ இவ்வளவு பேல் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ பேல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அஹ், நீங்க இந்த மாதிரி கம்மியான, நான் சொன்ன மாதிரி கம்மியான மாடு வச்சிருக்கவங்க இந்த மாதிரி பேல் வாங்குறது உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். இப்போ இன்னொரு மெத்தட் சொன்னோம்ல, இது என்னன்னா ஹீப் மெத்தட். இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டு பக்கமுமே, அதாவது மூ- சுத்திலுமே வந்து மண்ணை வச்சு இந்த மாதிரி மேடு மாதிரி வச்சிருவாங்க. இதுக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்க அந்த silage கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, இது உள்ள கீழே வந்து தாட்பாய் போட்டு மே நல்லா வந்து மூடி கவர் பண்ணி வச்சிருவாங்க. இது வந்து ஒரு வருஷம் வரைக்கும் நம்மளால இது பண்ண முடியும். டன் கணக்குல வாங்குறீங்க, நீங்க ஒரு ஐம்பது மாடு அதுக்கு மேல வச்சிருக்கீங்க, நூறு மாடுக்கு மேல வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான இதுதான் இது பண்ண முடியும். இப்போ இதுல இருந்து நம்ம எடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்குள்ள எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து பேட்ச் பேட்சா எடுத்துக்கிட்டே இருக்கணும் கண்டினியூஸா.